ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. நேற்றைய தினம் ஆண்டாள் சொன்ன மாதிரி நம்மளே போய் எல்லார் வீட்லையும் தோழிகளெல்லாம் கூப்பிட்டு எழுப்பி கூட்டிட்டு போவோம்னு சொன்ன மாதிரி இந்த பாசுரம் இன்னையிலேருந்து ஆண்டாள் வீடு வீடா அவங்க தோழிகள் வீட்டுக்கு போய் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுல இது மொத பாசுரம். ஏன் ஆண்டாளே ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்கும் போய் எழுப்புறாங்க அப்படின்னா, swami vivekananda சொல்லுவாரு, எனது லட்சியத்தை ஒரு சில வார்த்தைகளில் கூறிவிடலாம். அது இதுதான்: மனித இனத்திற்கு அவர்களின் தெய்வீக தன்மையை போதிப்பதும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவிலும் அந்த தன்மை வெளிப்படுமாறு செய்வது எப்படி என்பதை சொல்வதும் தான் அப்படின்னு swami vivekananda சொல்லியிருக்கார். இதேதான் ஆண்டாளும் அன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அவங்களே போய் ஒரு ஒரு வீட்டுக்கா ஒரு ஒரு தோழி வீட்டுக்கா போய் அந்த தெய்வீக தன்மையை சொல்லி அவனை பார்த்துட்டு வருவோம், அவன் நமக்கு ஒரு பறை தருவான், அவன் நாமாவை சொல்லுவோம், வாங்க வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. மேலும் swami vivekananda சொல்லுவாரு, இப்போது என் ஒரே ஆசை இந்த நாட்டை எழுச்சி பெற செய்ய வேண்டும் என்பதே. தன் சக்தியில் நம்பிக்கை இழந்து எவ்விதமான உணர்ச்சியும் இல்லாமல் மக்கள் உறங்கிக் கொண்டிருப்பது போல் உள்ளது. அவர்களை எப்படியாவது எழுப்பி அவர்களிடம் சனாதன தர்மத்தின் உணர்வை ஊட்டிவிட்டேனானால் ஸ்ரீ குருதேவரும் நானும் பிறந்ததற்கு பயன் உடைந்த உடையதாகி விட்டது என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த ஆசை மட்டுமே எனக்கு உள்ளது அப்படின்னு சொல்லி swami vivekananda சொல்றார். இப்போ சொன்னதே தான் ஆண்டாள் அன்னைக்கும் பண்ணியிருக்காங்க. அவங்களே போய் ஒரு ஒரு தோழி வீட்டுக்கா உறங்கிட்டு இருக்கிற நம்மளோட மனசை எழுப்பி பகவான் கிட்டக்க கூட்டிட்டு போறாங்க. பகவத் விஷயத்தை பத்தி சொல்லி கொடுத்து கூட்டிட்டு போறாங்க. பகவான் நாமாவை சொல்லுன்னு சொல்லி நம்மளை கூட்டிட்டு போறாங்க. அந்த காலத்துல இது ஆண்டாள் பண்ணியிருக்காங்க. அதுல இது மொத பாசுரம். அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் ஆறு. புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயில் வெள்ளை விளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கழக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரம் வருது. அந்த காலத்திலேயே ஆண்டாள் இதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்றோம்ல, ஏன் இந்த தூக்கத்திலேருந்து எழுப்புறது அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னா, ஆண்டாள் முப்பது பாசுரத்துல பத்து பாசுரம் மூணுல ஒரு பங்கு இந்த தூக்கத்திலேருந்து எந்திரிக்கிறத பத்தியே எல்லா தோழிகளை எழுப்புறத பத்தியுமே சொல்லியிருக்காங்க. அதனால அதோட அவசியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், அதோட முக்கியத்துவம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எல்லாம் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கோம்னு swami vivekananda சொல்லியிருக்காரு. நம்ம எழுந்திருக்கணும், எழுந்திருச்சு நம்மளோட சக்தியை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் சுவாமி விவேகானந்தரும் சொன்ன மாதிரி ஆண்டாலும் அன்னைக்கு இதை பத்தி சொல்லியிருக்காங்க.
ஸோ மொத தோழி கிட்டக்க போய் அவங்க எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த தோழி கேட்குறா, ஆண்டாள் நாள் விடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போ ஆண்டாள் சொல்றாங்க, ஆமா ஆமா நாங்கெல்லாம் வந்திருக்கோம்ல, எல்லாரும் வந்துட்டோம்ல, அதனால காலையில பொழுது விடிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பொண்ணு சொல்றா, நீங்கெல்லாம் கண்ணனோட நினைவுல எங்க தூங்குறீங்க, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் அறிகுறின்னு ஒத்துக்க முடியாது, வேற ஏதாவது சொல்லு அப்படின்னு சொன்னாலாம். அப்போ ஆண்டாள் பாசுரம்ல சொல்றாங்க, புல்லும் சிலம்பின கான் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அம்மா பாருமா, பறவைகள்லாம் கத்துற சத்தமெல்லாம் கேட்டுருச்சு. பறவைகள்லாம் பொதுவா காலையில தானே சத்தமிடும், அதனால அந்த சத்தமெல்லாம் கேட்டுருச்சு, அதனால காலையில ஆயிடுச்சு, நீ எழுந்திருச்சுக்கோமா அப்படின்னா. உடனே அந்த பொண்ணு சொன்னாலாம், அது எப்படி ஆண்டாள் ஒத்துக்க முடியும், நீங்கெல்லாம் தூங்காம அந்த பறவைகளையும் தூங்க விடாம கண்ணா கண்ணான்னு சொல்லியிருப்பீங்க, அதுவும் தூங்காம எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிருக்கோம், அதனால நீ காலையிலன்னு சொல்ற, விடியற் காத்தால ஆயிடுச்சுன்னு, இல்ல இல்ல ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னாலாம். ஆண்டாள் சொன்னாங்களாம், என்னம்மா இப்படி சொல்ற, புல்லும் சிலம்பின கண்ணா வேற என்ன நினைச்ச, நாங்க பாகவத பக்தர்கள் தான், நாங்கெல்லாம் சிலம்பினக்கா, நாங்கெல்லாம் சத்தம் போடுறோம் பகவானோட பேரை, அதை கேட்டு நீ வர வேண்டாமா, பறவைகளும் கத்துது நாங்களும் கத்துறோம் பகவான் பேரை, வாமா வாமா நாங்களும் பகவான் பேரை சொல்றோம் அப்படின்னு சொல்றான். அந்த பொண்ணு சொன்னாலாம், இல்ல இல்ல நீ வேற ஏதாவது அறிகுறி சொன்னாதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி. ஏன் அந்த பொண்ணு இவ்வளோ ஒரு சிரமப்பட்டு அப்படியா இப்படியான்னு இவ்வளோ கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, ரொம்ப சிரமமாகத்தான் இருக்கும் முதல்ல, ஆனா போக போக அதோட இன்பம் அதோட பேரானந்தம் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி. அதுக்குதான் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அதை எப்படி சொல்லுவார் அப்படின்னா, உன் மனதை எப்போதும் அவர் திருவடியிலேயே நாட்டிவை, முதலில் சிரமமாகத்தான் இருக்கும், சிரமம் பல எடுத்துக்கொண்டாக வேண்டும், இறுதியில் பேரின்பத்தை நீ அனுபவிப்பாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால்தான் விடியற் காத்தால எந்திரிச்சு நீராடி வழிபடுறது எல்லாம் கஷ்டமா இருந்தாலும் கூட அந்த தோழியை எப்படியாவது கூட்டிட்டு போயிடணும்னு ஆண்டாள் வந்து முயற்சி பண்றாங்க. அதனால மேலும் சொல்றாங்க, புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விளிர் சங்கின் பேரரவம் கேட்டில்லையோ அப்படின்னாங்க. புள்ளரையன் கோவிலில் எல்லா இந்த பறவைகளுக்கே தலைவரா இருக்கிற கருட பகவான வாகனமா வச்சிருக்கிறவரோட கோயில்ல சங்கு சத்தம் கேக்குதுமா அப்படின்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு உடனே சொன்னாலாம், எல்லா பூஜை வேலைகள்லையும் சங்கு ஊதுவாங்க, இது விடியற் காத்தால ஊதுறது அப்படின்னு எப்படி நான் புரிஞ்சுக்கிறது, இது விடியற் காத்தாலன்னு எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதுக்கு ஆண்டாள் சொல்றாங்களாம், பேர் அரவம் கேட்டிலையோ அப்படின்னு. இந்த அரவம் ரொம்ப சத்தமா நீளமா சொல்றது, பெருசா ஊதுறது வந்து காலங்காத்தால விடியற் காத்தாலதான் அந்த சங்கு அப்படி ஊதுவாங்க, அதனால இது கார்த்தாலதான், அந்த சத்தம் உனக்கு கேட்கலையாமா, தயவு செஞ்சு எந்திரிச்சு வா, பிள்ளாய் எழுந்திராய். அதுவும் பிள்ளாய் அப்படின்னு அந்த தோழிய சொல்றாங்க. ஏன் பிள்ளாய் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவங்க இன்னும் அறியாமையில தானே இருக்காங்க. நம்ம தூங்குற மாதிரி பாசாங்கு செஞ்சாலும் நம்ம தூக்கத்திலே இருந்தாலும் பகவத் சிந்தனைக்கு பகவத் விஷயத்துக்கு போகாம இருக்கிற வரைக்கும் நம்ம அறியாமையில இருக்கிறவங்க தானே. அதனால நம்மளாம் புதுசு தானே இந்த பக்தி மார்க்கத்துக்கு, இந்த பகவானை பத்தி சொல்றதுக்கு அறியாமையில தானே இவ்வளோ நாளா இருக்கோம். அதனால பிள்ளாய் எழுந்திராய், அம்மா எந்திரிச்சுக்கோ, பகவான் நமக்காக காத்து கொண்டிருக்கான், வா போலாம் அப்படின்னு சொல்றான். உடனே அந்த பொண்ணு கேக்குறாளாம், அது சரி, நீங்கெல்லாம் எப்படி எழுந்திருச்சீங்க, அதோட நம்ம யாரை வணங்க போறோம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ஆண்டாள் சொல்றாங்களா, நம்ம யாரை தெரியுமா வணங்க போறோம், பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கழக்கழிய காலோச்சி அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்களாம். பேய்முலை நஞ்சுண்டு, பூதனான்ற அரக்கியோட நஞ்ச பகவான் ஏத்துக்கிட்டு அவளை சம்ஹாரம் பண்றாரு அப்படின்னு மொத வரியில சொல்றாங்க. இது என்ன உள்ளர்த்தம் அப்படின்னு பார்த்தா, நம்ம கிட்டக்க இருக்கிற காமம் எண்ணத்தை, காமம் குரோதம் அந்த மாதிரி தேவையற்ற எண்ணங்கள்லாம் பகவான் சம்ஹாரம் செய்யறாரு, அந்த தீய எண்ணத்தெல்லாம் போக்குறாரு அப்படின்னு அர்த்தமா. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, புலி ஏனைய மிருகங்களை கொன்று தின்னும், அதே விதத்தில் பக்தி என்னும் புலி காம குரோத என்னும் கீழான மனோவிகாரங்களை எல்லாம் அழித்து விடுகின்றது அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்ப அதே மாதிரி நம்மளோட காம குரோத எண்ணங்கள்லாம் பகவான் மேல பக்தி கொள்றதுனால அதெல்லாம் அழிந்து பட்டு போகிறது, பகவான் நம்மளை காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு மேலையும் சொல் மேல சொல்றாங்க, கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி அப்படின்னு சொல்றாங்க. அந்த சகடாசுரனை வந்து அப்படியே காலாலே உதஞ்சு தள்ளிட்டாரு பகவான். அதாவது நம்ம பாவ புண்ணிய கணக்கு எல்லாத்தையும் தீர்த்து பகவான் பால் நம்மளை ஏத்துக்குவாரு, நமக்கு அதெல்லாம் தள்ளி உதைச்சிருவாரு, அந்த பாவத்தெல்லாம் அவர்கிட்டக்க நம்மளை கூட்டிட்டு போயிருவாரு அப்படின்னு ஆண்டாள் இதோட உள் அர்த்தமா சொல்றாங்க. ஏன்னா இதுக்கும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, தொட்டியில் வைத்துள்ள நீர் காற்றில் உலர்ந்து போகும், அதே விதத்தில் உடலை சார்ந்து உள்ள பாபங்கள் பகவான் நாமாவை உச்சரிக்க அகன்று போகின்றது. அருள் தாகம் பிடித்து ஆத்ம சாதனங்களை ஒழுங்காக தினம் செய்தாலே போதும் அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றார். அதனால நம்ம இந்த கிருசைகள்லாம் செஞ்சு பகவானை வழிபட்டோம்னா இந்த பாவ புண்ணியத்துல இருந்தெல்லாம் நம்மளை மீட்டு கொண்டு போய் அவர்கிட்டக்க சேர்த்துருவாரு பகவான். அதனால வாமா எந்திரிச்சு வாமா அப்படின்னு. அதோட கூட நம்ம யோசிக்கலாம், ஏன்டா ஆண்டாள் வந்து பகவானை பத்தி மொத தோழி கிட்டக்க சொல்றப்ப இப்படி லீலைகளா சொல்லுவானே, பேய் முளை நஞ்சுண்டு கள்ள சகடம் கழக்களிய காலோச்சின்னு ஏதோ இந்த அரக்கிய கொன்னா அந்த அசுரனை கொன்னாரு அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சோ, கண்ணனுக்கு ஏதாவது ஆபத்து வந்து வந்துருச்சோன்னு அந்த தோழி வேகமா எந்திரிச்சு வருவாளாம் இந்த மாதிரி எல்லாம் கேட்டோன்னு. அதே மாதிரி அந்த தோழி எந்திரிச்சு வந்தாலாம், அச்சச்சோ கண்ணனுக்கு ஆபத்து வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டாள் மேல சொல்றாங்க, இல்ல இல்ல, வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை. அவன் அந்த பாற்கடல்ல நிம்மதியா தூங்குறாமா. அதுவும் தூங்குற மாதிரி பாசாங்கு தான் செய்யறானே தவிர நம்மளை பத்தியே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். கண்ணை மூடிட்டு நமக்கு எப்படி அருள் பண்றதுன்னே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, அவர் தான் நம்மளோட ஆதாரம், அவரை பார்க்க போலாம் வாமா அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த பொண்ணு கேட்கிறா, அதெல்லாம் சரி, நீங்க எப்படி எந்திரிச்சீங்க, உங்களுக்கு எப்படி இவர்கிட்ட போகணும் அப்படின்லாம் தோணுச்சு இந்த நேரத்துல அப்படின்னு கேட்டாலாம். உடனே அதுக்கு ஆண்டாள் சொல்றாங்க, எங்களுக்கு எப்படி தெரியுமா தெரிஞ்சது இது விடியற் காத்தால அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் ஒரு நிமித்தம் கிடைச்சது. என்னன்னா, உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அந்த பாற்கடல்ல துயின்ற பரமனை பத்தி அவரை உள்ளத்துல வச்சுக்கிட்டு முனிவர்களும் யோகிகளும் லேசா அவங்க மனசுக்குள்ள சொல்ல ஆரம்பிக்கிறாங்களாம், ஹரி ஹரின்னு. நிறைய முனிவர்களும் யோகிகளும் இருந்ததுனால அவங்க லேசா சொன்னது எல்லாமே சேர்த்து பேர் அரவமா கேக்குதாம். அதோட கூட ஆண்டாளுக்கு மிச்ச உலக விஷயங்கள்லாம் காதுலே விழுகலையாம். இந்த மாதிரி யாரு ஹரிநாமத்தை சொல்றாங்க, யாரு பகவான் நாமாவை சொல்றாங்களோ அது மட்டும்தான் காதுல விழுகுதாம். அதனால அவங்க மெல்லமா எல்லா முனிவர்களும் யோகிகளும் சொல்றதுனால, எல்லாருமா சொல்றதுனால அது பேரரவம், அந்த சத்தம் கேக்குது. அதோட கூட பகவான் நாமாவை சொல்றதே ஒரு சாதனை அல்லவா அப்படின்னு அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லியிருக்காங்க. அதனால பேரரவம் அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அந்த இது எங்களுக்கு கேட்டுச்சு, அவங்க ஹரி ஹரின்னு சொல்றது எங்க காதுல விழுந்துச்சு, அது உள்ளம் புகுந்து எங்க உள்ளத்துலயும் அது புகுந்துருச்சு. குளிர்ந்தேலோர் எம்பாவாய், புகுந்து நாங்கெல்லாம் ரொம்ப ஆனந்தம் பேரானந்தம் ஆயிட்டோம் அவர் நாமாவை கேட்டோன்னே. அதனால சரி அப்ப பகவானை போய் பார்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, விடியற் காத்தால ஆயிடுச்சுன்னு எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு போலான்னு உன் வாசல்ல வந்து நிக்கிறோம், வாமா போய் பகவானை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கூப்பிட்டாங்களாம். ஏன் இந்த இடத்துல பகவானோட நாமாவை கேட்டோன்னா உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர், என்னோட மனசு அப்படியே பேரானந்தம் குளிர்ந்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, இறை நாமத்தை ஓயாது உச்சரிக்க அதை உச்சரித்தால் மட்டுமே போதுமானதுதான். ஆனால் அப்படி ஓயாது உச்சரிப்பதுடன் உள்ளுணர்வும் விஸ்வாசமும் ததும்ப வேண்டும். வெறும் நாமம் சொல்வதால் ஒரு பயனும் இருக்காது. அப்போ பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்ன மாதிரி நமக்கு உள்ளம் புகுந்து அது குளிரணும், நமக்கு உள் உணர்வும் விஸ்வாசமும் பக்தியும் அந்த பேரை கேட்டோன்னே ஒரு ஆனந்தமும் வரணும். அப்போதான் அந்த வாயில சொல்ற நாமத்துக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும், அப்பதான் அதுக்கு ஒரு பயன் இருக்கும். அந்த நாம அந்த முனிவர்களும் யோகிகளும் சொல்லி எங்க காதுல விழுந்து நாங்க குளிர்ந்து போயிட்டோம். இப்ப நாங்க அந்த பேரை உன்னோட வாசல்லேருந்து சொல்றப்போ உனக்கும் குளிருது தானே, அவனை பத்தி பார்க்கணும்னு உனக்கும் தோணுது தானே, அதனால வாமா போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அந்த பொண்ணு இனிமேட்டி வராமலா இருப்பா? யாருதான் வராம இருப்பாங்க? அதுவும் தாயாரே ஆண்டாளே வந்து நம்மளை கூப்பிட்டா போகாமலா இருப்போம். அதனால அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமா அவளும் குளிர்ந்து போய் ஆண்டாளோட சேர்ந்து வழிபட போனாளாம். எழுப்புவதுல முதல் பாசுரம் இப்படிதான் அமைஞ்சிருக்கு.
நாளைக்கு ஆண்டாள் அடுத்த பொண்ணோட வீட்டில், அடுத்த தோழியோட வீட்டில் அவளை எப்படி எழுப்புறாங்க அப்படின்றத பார்ப்போம். இந்த பாசுரத்துல சொன்ன மாதிரி பகவான் நாமாவை நம்ம கேட்குறப்பையும் நம்ம சொல்றப்பையும் நம்ம மனசும் குளிரணும், அது அவளோட அருளால அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கணும், ஆண்டாளோட அருள் நமக்கு எப்போதுமே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த பாசுரத்தை முடிச்சுக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீராமகிருஷ்ணார்பணமஸ்து.